வணக்கம்.
நான் உங்கள் சேவைகள் வந்து இந்த கோயம்புத்தூரோட மிகப்பெரிய சேவைகள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரம் வாட்டர் பாட்டில் கொடுத்தீங்க, சாப்பாடு கொடுத்தீங்க,
கோவை வடவள்ளி அகில பாரத மக்கள் கட்சியின் மாநில தலைவர் திரு.
மக்களுக்கு ஒவ்வொரு வருடம்
பாபு பரமேஸ்வரன் தலைமையில் கட்சியின் நிறுவன தலைவர் திரு.
மருதமலைக்கு ஏழாம் படையான மருதமலையில்
ராமநாதன் ஜி அவர்கள் நமது சேனலுக்கு அளித்த சிறப்பு நேர்காணல் பேட்டி.
முருகன் பெருமானுக்கு தரிசனம் பண்ண அனைத்து ஊர்லேருந்தும்
இந்த நேர்காணலின் போது அவர் கூறியதாவது அயோத்திய ராம் மந்திர் கும்பாபிஷேகத்தை உலகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு பிரதமர் திரு.
காவடி எடுத்துட்டு வராங்க, பாத யாத்திரையாக வராங்க, பால் குடம் எடுத்துட்டு வராங்க.
மோடி ஜி அவர்கள் செய்துள்ளார் என்றும் இது இந்துக்களுக்கு கிடைத்த வெற்றி என்றும் கூறினார்.
வருஷா வருஷம் மக்களோட எண்ணிக்கை ஜாஸ்தி தான் ஆகிட்டு இருக்கே தவிர்த்து குறையறதில்லை.
பிரதமர் திரு.
என்னதான் இவங்க அரசியலுக்காக இது வந்து திராவிட மாடல், இது வந்து இங்கே வந்து சனாதனம் ஒன்றும் பண்ண அழிச்சிருவோம், ஆன்மீகத்தை அழிச்சிருவோம் அப்படின்னு என்னதான் சொன்னாலும் மக்களோட எண்ணிக்கை ஜாஸ்தி தான் ஆகிட்டு இருக்கு.
மோடி ஜிதான் வரும் காலகட்டத்திலும் பிரதமராக இருப்பார் என்றும் பிரதமர் திரு. மோடி ஜி ஒரு மகான் என்றும் அவர் கூறினார்.
இது மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு அடுத்த எலெக்ஷனில் நமக்கு விரல் ஒன்னே போதும் ஆயுதம். இதை நமக்கு நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணி யார் சனாதனத்தை அழிப்போம், யார் திராவிட இந்துத்துவாவை அழிப்போம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த முருகன் ஒரு நல்ல புத்தியை கொடுத்து அவங்களெல்லாம் மாற்றணும்னு நாங்கள் முருகப்பெருமான்ட்ட வேண்டிக்கிறோம்.
நம்ம கொள்கை என்னென்ன கொள்கை நம்ம கட்சியை பார்த்தீங்கன்னா அந்த கொள்கை
நம்ம என்ன செய்ய, நம்ம வந்து இல்லாதவங்களுக்கு செய்கிறதா நமக்கு மெயின். நம்மளால் முடிஞ்ச சர்வீஸ் பண்ணுறோம், அதுதான் மெயினாக.
இல்லை உங்களுக்கு ஒரு குறிக்கோள் ஒன்று இருக்கும், இது எப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப் அப்படி ஒன்றும் பெரிய குறிக்கோள்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம எல்லாம் எப்போதும் சர்வீஸ் பண்ணணும். நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்கோ அதுக்கோ நம்ம வந்து கட்சி ஆரம்பிக்கல, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு கட்சி ஆரம்பிக்கல. எப்போதும் ஆன்மீக பணியில் இருக்கணும், நம்மளால முடிஞ்ச சர்வீஸ் பண்ணணும். படிக்க வைக்க முடியாதவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச படிப்புக்கு செலவு பண்ணணும், ஹாஸ்பிட்டல் சர்வீஸ் பண்ணணும். பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்புலன்ஸ் கூட ஃப்ரீயாக தான் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மாதிரி விஷயங்கள் நம்ம எல்லாமே ஃப்ரீ சர்வீஸ் தான் பண்ணுறோமே தவிர்த்து நம்ம வந்து யார்ட்டையும் பணம் வாங்கி எதுவும் பண்ணுறதில்ல. அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்த கட்சியை ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த அயோத்தி கோயில் திறந்தாங்க, அதோட நிலைப்பாடு என்ன இருந்துச்சு?
இது வந்து ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலான உண்டான சட்ட போராட்டம், இந்துக்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி அது. அது வந்து இந்த நேரத்தில் நாங்கள்லாம் இந்த சமயத்தில் அயோத்தி கும்பாபிஷேக சமயத்தில் நாங்கள்லாம் இருக்கோம் அப்படிங்கிறதே ஒரு பெருமையான ஒரு விஷயம். அது நரேந்திர மோடிஜி தலைமையில் மிக உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இது இந்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. அதே மாதிரி மோடிஜி எப்போதும் அவர் தான் பிரதமராக நீடிச்சிருப்பாருங்கிறது இந்த இதுலேருந்தே நல்லாவே தெரிஞ்சு.
இப்போ அவர் சில இதெல்லாம் கொடுத்துருந்தார், மக்களுக்கு பணிகளை கொடுத்துருந்தாரு இல்லைங்களா? அந்த வீடு கட்டுறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்குமா? அவர் பண்ண விஷயங்கள்.
ஜி அவர் ஏகப்பட்ட விஷயங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி மாநில அரசு பண்ற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்களே தவிர்த்து முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ற திட்டங்கள் தான் நிறைய.
அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த நோட்டு அழிஞ்சு போன விஷயம் வந்து நம்ம மக்களிடையே ஒரு போராட்டம் ஒன்றும் நிலைக்கு போகவே இல்லை, அது போக போகவே இல்லை. சில பேர் நல்லதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் இப்போ இருக்க ஆட்சிகள் என்ன சொல்கிறாங்க, அது கெட்டதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம கருத்து.
ஜி அவங்க திருடுறவங்களுக்கு அது கெட்டதாக தோணும். ஏன்னா இப்ப ரெண்டாயிரம் ரூபா நோட்டு இல்லை, இல்லாதனால இப்ப என்னாச்சு, இப்ப ரெண்டாயிரம் ரூபா வைக்கணும்னா ஐநூறு ரூபா நோட்டு நாலு வேணும் ஒரு நோட்டுக்கு. இது என்ன ஈஸியா பதுக்கலாம்ல, அது பதுக்கிறவங்களுக்கு அது இடைஞ்சலா இருக்கு, பதுக்கிறது இல்லாதவங்களுக்கு அது சந்தோஷமா இருக்கு. அவ்வளவுதான்.
இந்த கொரோனா காலகட்டத்தில் நீங்கள் வந்து முழு சேவை பண்ணதாக எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இங்கே இருக்கிற அத்தனை பேருக்குமே தெரியும். இது மீறி திருப்பி இப்போ என்ன சொல்கிறாங்க, திருப்பி கொரோனா வந்து உருவாகுது, உருவாக்கிட்டு இருக்காங்க எலெக்ஷன் டைமில். அதை பற்றி உங்கள் கருத்து?
கண்டிப்பா வராது. முருகப்பெருமான், ராமபிரான் எல்லாரும் அவங்களோட ஆசையில கொரோனாங்கிறது அழிஞ்சு போயிடும். கண்டிப்பா வராது. நம்ம எல்லாரும் சாமிகிட்ட வேண்டிப்போம், வரக்கூடாதுன்னு வேண்டிப்போம்.
இங்கே இருக்கிறவங்களுக்கு எப்படின்னு கேட்டால், இப்போ இருக்க கட்சி ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் இருக்கா, இல்லை நீங்கள் ஒன்வி ஆர்மி மாதிரி சென்ட்ரல் சப்போர்ட்டாக அந்த மாதிரி போயிட்டு இருக்கீங்களா?
ஜி நம்ம வந்து எந்த கட்சிக்கும் விரோதி இல்லை ஜி. அதாவது இந்த திமுகவே நல்லது செஞ்சாங்கன்னா நல்லதை கூப்பிட்டு பாராட்ட போறோம், கெட்டது செஞ்சாங்கன்னா கெட்டதை இப்படி பண்றீங்களேன்னு சொல்லி நம்ம பேச போறோம். இடையில பாத்தீங்கன்னா திருமாவளவனே பாத்தீங்கன்னா ஒரு இதுல பேசுறாரு, ஆர்எஸ்எஸ் பத்தி ஒரு நல்லா பேசுறாரு. அப்ப நான் கூப்பிட்டு அவர்கிட்ட வந்து வாழ்த்து சொன்னேன், நல்லா பேசிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அதே கோபுரம் பத்தி அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசும்போது ஏன் இப்படி பேசுறீங்கன்னு சொல்லி அவரை கூப்பிட்டு பேசினேன். அதனால யார்
யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்களோட நாங்கள் இருப்போம். எந்த கட்சி விரோதம்லாம் அப்படின்னா கிடையாது. எல்லா கட்சியோடையும் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அன்னதானம் துவக்கி வைக்கிறதுக்கு இவர் தான் வந்தார், பாமகலேருந்து வந்தாங்க. ஓ எல்லாரும் நம்மளோட இணக்கத்தில் தான் இருக்காங்க. யாரும் நமக்கு விரோதிங்கிறதே யாரும் கிடையாது.
இல்லை, விரோதின்னு சொல்கிறத விட உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறவங்க இருக்காங்களா?
எல்லா இந்துத்துவ அமைப்பு எல்லா கட்சியும் நமக்கு சப்போர்ட்டாக தான் இருக்காங்க. எல்லா கட்சியும் நமக்கு சப்போர்ட்டாக தான் இருக்காங்க.
எதிர்ப்பு யாருமே நமக்கு கிடையாது.
அப்படிலாம் யாருமே கிடையாது.
நீங்கள் ஏதாவது முன்கிற நீங்கள் எடுத்து ஒரு காரியத்தை எடுத்து செயல்படும் போது சில அதிகாரிகள் வேண்டாம் தலையிட்டு ஏதாவது சொல்லியிருக்காங்க ஏதாவது உங்ககிட்ட?
அது அவங்க அரசாங்கம் சொல்கிறத கேட்டு காவல்துறைகள் செய்கிறாங்க. நம்ம சில விஷயங்கள், அதாவது இஸ்லாமியர்கள் எல்லாருமே மோசமானவங்கன்னு நாங்கள் சொல்லலை. ஒரு சில இஸ்லாமியர்கள் பண்ணுற வேலைகளை நாங்கள் வந்து வீடியோ போடுறோம். அப்போ போடும்போது காவல்துறை மேலேருந்து எங்களுக்கு தகவல் வந்திருக்குது, கேஸ் போட சொல்லி வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க கேஸ் போடுறாங்க. இது அதிகாரிகள் மேலே நாங்கள் குறை சொல்ல மாட்டேன், இருக்கிற அரசாங்கத்து மேலே தான் நாங்கள் குறை சொல்லுவோம்.
இதில் வந்து சப்போர்ட்டாக உங்கள் கூட வந்து கூட இருந்து ஒர்க் பண்ணி சப்போர்ட்டாக இருப்பாங்கல்ல, அது எத்தனை நபர் இருக்காங்க கூட நண்பர்கள்?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அன்னதானம் பண்ணோம். ஒரு பாய் வந்து கலந்துக்கிட்டார், ஒரு பாய் வந்து கலந்துக்கிட்டார்.
பாய். சரி சரி.
அவர் ஒவ்வொரு வருஷமும் வராரு. அவர் வந்து நம்ம பாம்பு கேஸில் உள்ள இருந்தார் பாட்ஷாவோட ரிலேஷன் சொல்கிறாங்க. ஒரு ரிலேஷன் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் நின்று அன்னதானத்துக்கு ஃபுல்லாக இருந்து அரோகரா கோஷமும் அவரும் போடுறாரு.
போறாரு.
அப்படி இருக்கும்போது இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே நமக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. நம்ம இந்த கட்சியில் இருக்கிறவங்களும் இருக்காங்க, இந்துத்துவ அமைப்புலேருந்து எல்லாரும் நமக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. எல்லாருமே நம்ம பண்ணுற பணிக்கு முன்னாடி வந்து நமக்கு ஆதரவு.
இந்த கட்சிக்குள்ள வரவங்களுக்கு எந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு மைண்ட் தாட் ஆச்சு, எதனால ஆச்சு?
ஜி, நான் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் பிஜேபி விட்டு வெளியே வரேன். வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, சரியான ஒரு அமைப்பு வேணும்னு சொல்லி பிராமின் அசோசியேஷன் சொல்லி நான் ஒன்று ஆரம்பித்து, ஆர்எஸ் பாரதி வந்து பிராமணர்களை பற்றி தப்பாக பேசும்போது நங்கநல்லூரில் பிரம்மாண்டமான ஒரு மீட்டிங்லாம் போட்டு எல்லாம் பண்ணோம். அப்போ நம்ம பிஜேபியில் இருக்கும்போது நம்மளோட இருக்கிற சக ஒர்க்கர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஜாதி ரீதியாக போயிட்டீங்க, எங்களை பிரிச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது தான் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அகில பாரத மக்கள் கட்சின்னு சொல்லி நம்ம ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
உலகம்
சட்டமன்ற எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த கட்சியை ஆரம்பிச்சோம்.
இப்போ வரைக்கும் நம்ம பிஜேபி கூட இணையவே இல்லை.
இல்லை, பிஜேபி நம்ம சப்போர்ட் ஃபுல்லாக பிஜேபிக்கு தான்.
பிஜேபி
மோடி தான் என்றைக்கும் பிரதமராக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் வேண்டிக்கிறோம். என்றென்றும் நம்ம வந்து காவி துண்டு தான், அதில் மாற்றம் இல்லை.
மாற்று கருத்து இல்லை.
அதனால் எப்போதுமே பிஜேபி தான் சப்போர்ட். நான் பிஜேபியில் நிர்வாகியாக இல்லையே தவிர்த்து, ஆனால் செய்கிற வேலைகள்லாம் பிஜேபி சப்போர்ட்டாக தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்.
சரி, திருப்பி நீங்கள் மக்களுக்கு ஏதாவது இந்த மக்களுக்கு ஏதாவது நீங்கள் பண்ண வேண்டியது இந்த கல்வி, இந்த வேலை வாய்ப்பு, இதை பற்றி ஏதாவது கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது? நிறைய இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க.
இதே நமக்கு தெரிஞ்ச, அதாவது என்கிட்ட வேலை இல்லை அப்படின்னு சொல்லி யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா நமக்கு தெரிஞ்ச கம்பெனிகளை கூப்பிட்டு சொல்கிறோம், அவங்க எடுத்துக்கிறாங்க. இப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். தவிர்த்து நம்ம வேலை வாய்ப்பு முகாம் அப்படின்னு சொல்லி நம்ம போடல. போட்டோம்னா நிறைய பேர் வருவாங்க. அவ்வளோ பேருக்கும் நம்ம அந்த அளவுக்கு நம்ம பெரிய ஆட்களும் இல்லை.
இல்லை இல்லை, இப்போ இப்போ இருக்கிற வந்து டிஎம்கே புயல் இப்போ இருக்கிற ஆட்சியில் பார்த்தீங்கன்னா வேலை தராத நிறைய இளைஞர்கள் சொல்கிறாங்க, வேலை கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது உங்கள் ஆட்சி திருப்பி வந்து வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறாங்க. அதில் உங்கள் கருத்து?
கண்டிப்பாக தமிழ்நாட்டில் பிஜேபி வரணும். வந்ததுன்னா இந்த வேலை வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் குறையும்.
முக்கால்வாசி பார்த்தா வேலை வாய்ப்பு தான் கேட்குறாங்க. அதே மாதிரி மகளிருக்கு வந்து எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா பணம் தந்தாங்க, ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா இது கொடுத்தேன்னு சொன்னாங்க. நிறைய பேருக்கு வரல. இந்த ஆயிரம் ரூபா வந்து மகளிருக்கு தர அதுவும் தரல. அதை பற்றி நம்ம கருத்துனா
இந்த ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறதே தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ரெண்டாயிரம் ரூபாயை வச்சு அவங்க ஒன்றும் பெருசாக ஒன்றும் வாழ்ந்துட போகிறது இல்லை. இந்த ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து அவங்க பிச்சைக்காரன் ஆக்கி வீட்டில் சோம்பேறித்தனமாக உட்கார வைக்கிறது தான் இந்த அரசாங்கம் பண்ணதை தவிர்த்து, இந்த ரெண்டாயிரம் ரூபா வாங்கி திருப்பியும் டாஸ்மார்க் தான் போகுது. வருமானம் எங்கே திருப்பி இங்கே கொடுக்குறாமே கொடுத்து அங்கே பிடிங்கிறாங்களே தவிர்த்து, எப்போ இந்த டாஸ்மார்க் ஒழிக்கிறாங்களோ அன்றைக்கி தான் இந்த மக்கள் சுபிக்ஷமாக வாழ முடியும்.
இப்போ இந்த கோவில் முருகன் கோவில் ஃபங்க்ஷன் நடந்துச்சு, நீங்கள் என்ன சேவைகள் நான் பண்ணீங்க? இல்லை நீங்கள் வருட வருடம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, தெரிஞ்சு எல்லாத்துக்குமே தெரியும். வருட வருடம் எல்லாரும் பண்ணுறீங்க. இந்த வருடம் ஏதாவது புதுசாக மாறுதலா எக்ஸ்ட்ரா? இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஐநூறு பேத்துக்கு கொடுத்தா இந்த வருஷம் ஆயிரம் பேத்துக்கு, இந்த வருஷம் ஒரு ஆயிரம் பேத்துக்குன்னா அடுத்த வருஷம் ஆயிரத்தி ஐநூறு பேத்துக்கு ஏதாவது.
இதே இந்த வாட்டி விளையாட்டு போட்டிகள் பொங்கல் போது பண்ணோம். அப்புறம் ராமஜென்ம பூமிக்காக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணோம். விநாயகர் சதுர்த்தி நம்ம எப்போதும் இல்லை, இந்த வருஷத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். எப்போதும் நம்ம தைப்பூசம் பண்ணுவோம், அது கூட நிறுத்திக்கலாம்னு பார்த்தோம். ஆனால் நம்ம நிர்வாகிகள்லாம் அவங்களோட வற்புறுத்தல் இந்த வருஷத்துலேருந்து விநாயகர் சதுர்த்தியும் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து போன ஆண்டை விட விநாயகர் இந்த வருஷம் கம்மியாக வச்சாங்க சார்.
அரசாங்கத்தோட கெடுபிடிகள், சாமியே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ஏன்னா போன ஆண்டு விட உங்களுக்கே தெரியுது, போன ஆண்டு ஜாஸ்தி இருந்துச்சு விநாயகர், இந்த ஆண்டு கம்மியாக இருந்துச்சு.
ஆமாங்க, வர வர இந்த அரசாங்கம் மாறினா அரசாங்கம் தாங்க சொல்லணும்.
அது என்ன காரணம்? அது அந்த காரணம்.
அவர் இப்போ உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறாரு, எங்கள் வீட்டில் வந்து ஒரு பொம்மை அப்படின்னு, விநாயகர் வந்து ஒரு பொம்மை அப்படிங்கிறாரு, என் குழந்தை வச்சுட்டு விளையாண்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க பொம்மையாக தெரியுது. அந்த அரசாங்கம் மாறினா தானே அது நல்லாயிருக்கும்.
வேற ஏதாவது மக்களுக்கு ஏதாவது நீங்கள் சொல்ல வேண்டியது இருக்காங்க?
ஒன்றும் இல்லை ஜி, எல்லாரும் அந்த டாஸ்மாக்கை ஒழிச்சிட்டு நல்லபடியாக உங்கள் குடும்பத்தோட க்ஷேமமாக வாழணும்னு தான் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
மோடியை பற்றி சில வார்த்தைகள், அவரோட வார்த்தைகள்.
ஜி, அவரை பற்றி நம்ம ஒன்றுமே பேசுறதுக்கே இல்லை ஜி. அவர் ஒரு ஒரு பெரிய மகான். மகானை பற்றி நம்ம ஒன்றும் பேசுறதுக்கே இல்லை. அவரை போற்றி நம்ம வணங்கணுமே தவிர்த்து அவர்கிட்ட குறைகள் சொல்கிறதுக்கோ எதுவும் சொல்கிறதுக்கோ இல்லை. அவர் பண்ணுற காரியம் எல்லாமே வெற்றி தான். இனிமே அவர் தான் பிரதமர், மா மாற்றுக்கிறதே இல்லை. இனிமேல் காங்கிரஸ்லாம் வரத்துக்கு வழியே இல்லை,
வேற எந்த கட்சி வர வாய்ப்பு மற்ற கட்சி எதுவுமே அது நீங்கள் உறுதியாக இருக்கிறீங்க.
வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக சினிமாவில் வரா மாதிரி வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை தான் எந்த கட்சிக்கும்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஹெச்ஆர்என்சி இந்து சமய அறநிலையத்துறை அறமே இல்லாத துறையா இருக்குது. பாத்தீங்கன்னா ஒரு சிவாச்சாரியார் உள்ள வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காருன்னா ஹெச்ஆர்என்சி ஆபீஸ்ல இருந்து ஒரு இஓஓ ஜேசிஓ வந்து அவங்கள அதிகாரம் பண்றாங்க. நீ இத்தனை மணிக்குள்ள பூஜையை முடி, இத்தனை மணிக்குள்ள நீ பண்ண அர்ச்சனை போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அதிகாரம் பண்றாங்க. இவங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது யாரு முதல்ல? அது ஒண்ணு. இந்த ஹெச்ஆர்என்சி கோவில் ஆபீஸ் வந்து கோவிலுக்குள்ள இருக்குது. இவங்க செருப்பு போட்டுக்கிட்டே ஆபீஸ் வரைக்கும் உள்ள போறாங்க, கோவில் படியை தாண்டி உள்ள போறாங்க. இதெல்லாம் வந்து நாங்க இந்து அமைப்புல என்ன சொல்றோம்னா, ஆலயத்தை விட்டு ஹெச்ஆர்என்சி வெளியே போகணும், அரசாங்கம் வெளியே போகணும். அந்தந்த ஏரியால இருக்கிற மக்கள் தர்மகர்த்தாக்கள் அவங்க கையில இந்த கோவிலை ஒப்படைக்கணும்னு சொல்லி நாங்க கேட்டுக்கிறோம். இப்ப அரசாங்க கால மன்னர்கள் காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா மன்னர் வந்து அவங்க கையில இருக்காது, அந்தந்த ஏரியால அவங்க அவங்க கையில தான் இருந்ததை தவிர்த்து இவங்க கொள்ளை அடிக்கிறதுக்காக ஹெச்ஆர்என்சி கையில எடுத்து இவங்க அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நாங்க இந்து அமைப்பு சார்பில் வன்மையா கண்டிக்கிறோம்.
நான் வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நான் இந்த அமைப்பு பணியில் வந்து நீங்களும் போயிட்டு இருக்கீங்க, நீங்கள் எந்த என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
வணக்கம். என்னோட பேர் நாகராஜ். அகில பாரத மக்கள் கட்சியினுடைய ஊடக பிரிவு தலைவராக இருக்கேன்.
சரி, அண்ணனை பற்றி சில வார்த்தைகள் உங்கள்கிட்ட பேசிக்கணும்.
அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பர்சனலாக சொல்லணும்னா, கட்சி, மதம், மொழி அப்படிங்கிறத கடந்து உதவி யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ, ஸோ நிறைய பேர் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, உதவி வந்து கேட்க கேட்டால் கேட்டவங்களுக்கு போய் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறத தாண்டி வாண்டடாக எந்தெந்த பகுதியில் என்னென்ன உதவிகள் தேவை அப்படிங்கிறது மூலியமா தெரிஞ்சுக்கிட்டு அங்க போய் வாண்டடா அவரே போய் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில சொல்லணும்னா முழு ஊரடங்கு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், அது எந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல குறிப்பா வந்து நிறைய பேர் பண்ணுனாங்க, யாரும் பண்ணலன்னு சொல்ல முடியாது. ஆனா நிறைய கொடுத்த உணவுகள்லாம் பாத்தீங்கன்னாக்க ஒரு நபருக்கு திரும்ப திரும்ப வந்துச்சு. ஃபுல்லா சிட்டிக்குள்ளேயே கொடுத்துட்டு இருந்தாங்க எல்லாருமே. அப்ப அவங்க வந்து பார்த்துட்டு சாப்பிட்டு டேஸ்ட் பிடிச்சிருக்குதா இல்ல அவங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு மீதியை வேஸ்ட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு ரவுண்ட் எங்கெங்க எப்படி இருக்குன்னு நிலவரத்தை பார்த்துட்டு சிட்டிக்குள்ள கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஆனகட்டியில ஒரு இன்டீரியரான ஒரு கிராமம், அதுல ஒரு மூணு கிராமத்தை வந்து தத்தெடுத்தோம். மூணு கிராமத்தை தத்தெடுத்தோம் மீன்ஸ் என்னன்னா முழு முழு அந்த முழங்கு முடிகிற வரைக்குமே மதிய உணவு அப்படிங்கிறது எங்களோட அமைப்பு மூலியமா தான் போச்சு. அதுக்கு வந்து நம்ம குழுவுக்கு எல்லாருமே வந்து முழுசா பாடுபட்டாங்க. அதாவது கேட்டகரி வைஸா பிரிச்சுக்குவோம். காலைல மூணு மணிக்கு மார்க்கெட்டு போய் காய்கறி ஃப்ரெஷ்ஷாக தான், மொத்தமெல்லாம் வாங்கி வைக்கிறது கிடையாது. மார்க்கெட்டு போய் காய்கறி வாங்குறதுல இருந்து சமைக்கிற டீம் ஒருத்தர் ஒரு டீம், பேக் பண்ற டீம் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொண்டு போயிட்டு கரெக்டாக பன்னெண்டு பன்னெண்டரை மணி அப்படிங்கும்போது அந்த கிராமத்துக்குள்ள போய் நாங்கள் ரீச் ஆயிடுவோம். அவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு நாங்களும் அவங்க கூட உட்காந்து உணவு சாப்பிட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு புடவைகள் கொடுத்ததும் சரி, நிறைய விஷயங்கள் வந்து லாக்டவுன்ல பண்ணிட்டு இருந்துச்சு. ஸோ அது வந்து திருப்திகரமா இருந்தது. அதாவது கிடைக்கிற இடத்துக்கு திரும்ப திரும்ப போய் கொடுக்காம எங்கெங்கெல்லாம் கிடைக்கிற உதவியே கிடைக்காம இருந்துச்சோ அந்த இடத்துக்கெல்லாம் போய் நம்ம பண்ணியிருந்தது. அது வந்து ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயமா தான் கருதுறேன்.
சரி, நான் அண்ணனை பற்றி ஒரு எப்படி கேட்டால் அவர் அன்பு கட்டளைன்னு சொல்லுவாங்கல்ல, கோபம், அவர்கிட்ட இருக்க கோபம், அதை பற்றி ஏதாவது நிறையா வரும்.
ஸோ அது நிறையா வருங்க. அது வந்து அவர்கிட்ட வந்து நிறையவே வரும். பார்க்கறதுக்கு தான் அப்படிதான் இருப்பார், சாந்தமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா வார்த்தைகள் அவுட்டு நறுக்குன்னு தான் இருக்கும். காரணம் என்னன்னா சொன்னா செஞ்சிடணும் அவர் அவரை பொறுத்த வரைக்கும். இல்லையா இல்லை இல்லைன்னு சொல்லிடணும். அதை பண்றேன் பிடிக்கிறேன் அப்படின்னு நினைச்சுன்னா அவருக்கு கோபம் வரும். ஸோ
ஆனால் அவர் என்ன சொன்னாலும் நீங்கள் செஞ்சிருவீங்க.
அது சொன்னா செஞ்சிடும் அப்படிங்கிறத விட அவர் செய்யக்கூடிய விஷயங்களை தான் சொல்லுவார். ஆனால் ஏற்றுக்கக்கூடியதா இருக்கும். ஸோ ஏற்றுக்க முடியாத விஷயங்கள்லாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது. அதனால அத்தனையும் செஞ்சிருக்கோமான்னு கேட்டால் செய்ய ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், பட் செஞ்சிருவோம்.
வேற ஏதாவது அண்ணனை பற்றி ஏதாவது உங்கள் அபிப்பிராயம், தனி தனிப்பட்ட அபிப்பிராயம் ஒன்று இருக்கும், நான் கேட்காத ஒரு கேள்விகள்
ஆக்சுவலாக சொல்லணும்னா மதம் சார்ந்து, அதுதான் மதம் சார்ந்து கட்சி சார்ந்துங்கிறத தாண்டி பர்சனலா அவருக்கு பிடி பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா திரும்ப சொன்னதா விஷயம்தான்.
அவர் காதுக்கு அவர் காதுக்கே கேட்காத கேள்விகள்.
உதவி வந்து தேவைப்படக்கூடிய இடத்துக்கு தேடி போய் பண்ற ஒரு விஷயம் அப்படிங்கிறது. ஸோ அந்த ஒரு ஈர்ப்பு அவருக்கு பிடிச்சி போய் தான் இப்போ நான் அவங்க கூட டிராவல் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ வந்து நீங்கள் கட்சிக்காக பண்ணுறீங்க, அண்ணனுக்காக தான் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன்.
உண்மையான விஷயம் அதுவும் கூட அதுதான்.
உண்மையான விஷயம் தான் அது. நன்றி, வணக்கம்.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். பாபு பரமேஸ்வரன், மாநில தலைவர், அகில பாரத மக்கள் கட்சி. பசுமை தீர்ப்பாயம் இன்று ஒரு தீர்ப்பு அளித்துள்ளது. அந்த தீர்ப்பின் சுருக்கம் என்னவென்றால், விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட வேண்டிய நீர்நிலைகள், அனுமதிக்கப்பட்ட நீர்நிலைகளில் அவற்றை கரைத்து கொள்ளலாம். அவ்வாறு கரைப்பதற்கு அந்த நீர்நிலைகளில் எந்த பஞ்சாயத்திலோ ஊராட்சியிலோ நகராட்சியிலோ மாநகராட்சியின் கீழ் வருகிறதோ அந்த அமைப்பு அந்த விநாயகர் சிலைகளின் அளவை பொறுத்து கட்டணங்கள் வசூல் செய்து கொள்ளலாம் என்று அந்த தீர்ப்பிலே ஒரு முக்கிய அம்சமாக கொடு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அனுமதி அளிக்கப்படாத நீர்நிலைகளில் விநாயகர் சிலைகளை கரைத்தால் அதற்கு அபராத தொகை வசூலிக்கப்படும். இந்த நீர்நிலைகளில் விநாயகர் சிலைகளை கரைப்பதற்கு வசூலிக்கப்படும் கட்டணங்கள் அந்த நீர்நிலைகளின் பராமரிப்புக்கும் அவற்றை சுத்தம் செய்வதற்கும் செலவு செய்து கொள்ளலாம் என்று பசுமை தீர்ப்பாயத்தின் தீர்ப்பிலே இன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு கட்டணங்கள் தான் இதற்கு வசூலிக்கப்பட வேண்டும். இது முதல் இதுவரை இத்தனை அடி வரை இருக்கக்கூடிய விநாயகர்களுக்கு இந்த கட்டணத்தொகை தான் வசூலிக்கப்பட வேண்டும் போன்றதொரு நியாயமான தீர்ப்பாக இது அமையும் என்று எதிர்பார்க்கிறோம். அனைவரின் சார்பில் இந்த கோரிக்கையை பொதுமக்கள் சார்பிலும் அகில பாரத மக்கள் கட்சியின் சார்பிலும் இந்த கோரிக்கையை அரசிற்கும் பசுமை தீர்ப்பாயத்திற்கும் இந்த காணொலி வாயிலாகவே முன்வைக்கிறோம். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். பாரத மாதா கி ஜெய். பாபு பரமேஸ்வரன்.